கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, என்னை நம்புங்க, முதல்ல வந்து என்னை நம்புங்க. அங்கே வந்து நம்ம கோயிலுக்கு போகிறது வந்துட்டு நான் இந்த நாளில் தான் போகணும், இந்த கிழமையில போகணும், இந்த நட்சத்திரத்தில் போகணும், இந்த ஓரையில் போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. என்னைக்கு போனாலும் கடவுள் அங்கே தான் இருக்கார். இந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் முருகர் இருப்பார் அந்த கோயிலில், மற்ற நாளெல்லாம் லீவ் விட்டு போயிடுவாருன்றல. என்னைக்கு போனாலும் முருகர் அங்கே தான் இருக்கார். நம்ம வந்து அந்த கூட்டத்தில் சஷ்டியில் தான் போய் முருகரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. இந்த விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க, இந்த பாவக்காயில் விளக்கேற்று, இந்த எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்று, இந்த மாதிரிலாம் தேங்காய் விளக்கு, இந்த பூசணிக்காய், இதெல்லாம் வந்துட்டு ஜோதிடர்கள் சொன்னால் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக சொன்னால் இவர் ஏதோ புதுமையாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டது.
தேங்காய் விளக்கு, பூஷணிக்கா,
விளக்கு என்பது அகல் விளக்கில் மட்டுமே ஏற்றப்பட வேண்டும். எலுமிச்சம்பழத்துலையோ அந்த பாவக்காயில் இந்த தேங்காய் இதுலெல்லாம் வந்து ஏற்றக்கூடாது. தேங்காயெல்லாம் உணவுப் பொருள், அதெல்லாம் வீணடிக்கக்கூடாது. எள்ளு எள்ளில் விளக்கு ஏற்றக்கூடாது. எள்ளு எண்ணெயில் தான் விளக்கேற்ற சொன்னாங்க. எள்ளு முடிச்சு கட்டி அந்த உணவுப் பொருளை வந்து எரிக்க சொல்லலை. ஸோ வந்து விளக்கேற்ற வேண்டிய ஒரே எண்ணெய் எள்ளெண்ணெய். அதை ரெண்டாவது வந்துட்டு அது தீபம் வந்துட்டு அந்த அகல் விளக்கு அப்படின்ற விஷயம் தான். இதில் வந்து இந்த பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங் ஆயில், கலப்பு எண்ணெய் இப்படியெல்லாம் வந்துட்டு அஞ்சு எண்ணெயை ஒன்றா சேர்த்து, அதாவது இப்போ ஒரு தீப எண்ணெய்னு சொல்லிட்டு அவங்களுடைய மார்க்கெட்டிங்காக அவங்க வந்து விளம்பரப்படுத்திட்டாங்க.
தீப எண்ணெய்
இந்த தீப எண்ணெயில் விளக்கேற்றினா சுபிக்ஷமாக இருக்குன்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வீட்டுக்கு வீட்டுக்கு கஷ்டமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த எண்ணெய்களை வந்து மிக்ஸ் பண்ணுறது தான்.
நெய்யில ஏத்துறது சார்.
நெய் சுத்தமான நெய்யாக இருக்க வேண்டும். அது மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னா நெய்யில் வந்து விளக்கேற்றலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்கிறோம், தட்டுறோம், கொடுக்கப்படுதா, திறக்கப்படுதா? இல்ல இல்லையா? சோ அப்ப நம்ம என்ன செஞ்சா, எந்த கடவுளை, எந்த ராசிக்காரங்க எந்த நாள்ல வழிபட்டா கேட்ட எல்லா வரமும் கிடைக்கும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிடம் மற்றும் எண் கணித நிபுணர் திரு தர்மபுரி பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தையினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கையில் எடுத்த சினவடி வேலும் திரும்பவும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம்.
சார், தினம் தினம் வீட்டுல காலையில எழுந்து விளக்கேத்துறோம், சாமி கும்பிடுறோம், தவறாம கோயிலுக்கு போறோம், எல்லா விஷயங்களும் செய்ய தான் சார் செய்யறோம். ஆனாலும் சில பேர் என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்க கேட்கறதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதே, அதுக்கு நாங்க என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்மளை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க சார். இவங்களுக்கெல்லாம் என்ன விளக்கம் கொடுப்பீங்க?
நல்ல ஒரு கேள்வி. அதாவது ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு நிறைய ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, இந்த நாள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதாவது திங்கட்கிழமை சிவனை போயிட்டு வழிபடுங்க, செவ்வாய்க்கிழமை முருகரை வழிபடுங்க, வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க, சனிக்கிழமைனா சனி பகவானுக்கு போங்க, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் காலபைரவர் வழிபடுங்க, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்தில் அம்பிகையை வழிபடுங்க, இதெல்லாமே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மற்ற ஜோதிடர்களுக்கும் நம்ம ஆண்டாள் வாஸ்துவை சார்ந்த இது இந்த ஜோதிடம் அப்படின்ற விஷயம் ப்ளஸ் எண் கணிதம், அதில் வந்து ஆண்டாள் வாஸ்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் எனக்குள்ள. என்ன விஷயம்னா, முதல்ல கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, என்னை நம்புங்க, முதல்ல வந்து என்னை நம்புங்க. அங்கே வந்து நம்ம கோயிலுக்கு போகிறது வந்துட்டு நான் இந்த நாளில் தான் போகணும், இந்த கிழமையில போகணும், இந்த நட்சத்திரத்தில் போகணும், இந்த ஓரையில் போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. என்னைக்கு போனாலும் கடவுள் அங்கே தான் இருக்கார். இந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் முருகர் இருப்பார் அந்த கோயிலில், மற்ற நாளெல்லாம் லீவ் விட்டு போயிடுவாருன்றல. என்னைக்கு போனாலும் முருகர் அங்கே தான் இருக்கார். நம்ம வந்து அந்த கூட்டத்தில் சஷ்டியில் தான் போய் முருகரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. அதே போல் இந்த இந்த நாட்களில் வந்து வழிபடும் போது அவருடைய அபரிமிதமான சக்தி அங்கே இருக்குதுன்னுவாங்க. எல்லா நாளும் சக்தி அங்கே தான் இருக்கும். அவருடைய கோயில் அப்படின்னும் போது, கருவறை அப்படின்னும் போது அந்த இடத்துல தான் அவருடைய சக்திகள் வந்து செறிஞ்சிருக்கும். நம்ம எப்படினாலையும் போய் வழிபடலாம். இந்த பர்டிகுலர் டேல போக அப்படின்றது வந்து ஒரு தவறான விஷயம்.
சார், இருந்தாலும் கால நேரம் அப்படிங்கறதையும் உங்க ஜோதிடம் தானே சார் சொல்லியிருக்கேன். இப்ப பிரதோஷ தண்ணிக்கு போய் நீங்க வந்து நந்தி பகவானையும் ஆஹ் ஈசனையும் வழிபட்டாக்கா நிச்சயமா வந்து நீங்க கேட்டது கிடைக்கும்னு உங்க ஜோதிடத்துல தானே சார் சொல்லப்பட்டிருக்கு.
ஜோதிடத்தில் சொல்லவில்லை மேம், ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு ஜோதிடத்தில் சொல்ல, இவங்களா வந்துட்டு இந்த டைமில் போங்க, அதாவது காலபைரவர்னா இந்த நாலு டு ஆறு ராகு காலத்தில் போங்கன்னு சொல்றது ஜோதிடர்கள். எந்த ஜோதிடத்தை சாஸ்திரத்துலையும் இது சொல்ல, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது வந்துட்டு இந்தந்த திசாபுத்தி இந்தந்த காலகட்டத்தில் இது இது நடக்கும், இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம அதிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்வது எப்படி அப்படின்றதான் வச்சு சொல்லியிருக்க தவிர இந்த இடத்துல போங்க, இந்த இந்த டைமுக்கு போங்க அப்படின்ட்டுலாம் வந்தது. இதெல்லாம் ஜோதிடர்கள் ஏற்படுத்திய விளக்கு. இந்த விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க, இந்த பாவக்காயில் விளக்கேற்று, இந்த எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்று, இந்த மாதிரி தேங்காய் விளக்கு, இந்த பூசணிக்காய், இதெல்லாம் வந்துட்டு ஜோதிடர்கள் சொன்னால் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக சொன்னால் இவர் ஏதோ புதுமையாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டது.
தேங்காய் விளக்கு, பூஷணிக்கா,
விளக்கு என்பது அகல் விளக்கில் மட்டுமே ஏற்றப்பட வேண்டும். எலுமிச்சம்பழத்துலையோ அந்த பாவக்காயில் இந்த தேங்காய் இதுலெல்லாம் வந்து ஏற்றக்கூடாது. தேங்காயெல்லாம் உணவுப் பொருள், அதெல்லாம் வீணடிக்கக்கூடாது. எள்ளு எள்ளுல விளக்கு ஏற்றக்கூடாது. எள்ளு எண்ணெயில் தான் விளக்கு சொன்னாங்க. எள்ளு முடிச்சு கட்டி அந்த உணவுப் பொருளை வந்து எரிக்க சொல்லலை. ஸோ வந்து சொல்கிற விஷயங்களை வந்து ஒரு சிலர் வந்து எள்ளெண்ணெயில் விளக்குத்துனா அது எள்ளு வந்து மூட்டை பிடிச்சி அதை வச்சு நெருப்பெரிச்சு, அப்புறம் இந்த இது சொல்லுவாங்க, அந்த seyvinai போனோம்னா இருபத்தி ஏழு மிளகை வந்து மூட்டை கட்டி அதை எரிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உணவுப் பொருட்களை வீணடிக்காதீங்க. அவங்கவுங்க உணவு கிடைக்காம எவ்வளோ வந்து பஞ்சத்தில் இருக்கும்போது இந்த இடத்துல உணவு வீணடிக்கிறது அந்த உணவு தோஷம், சந்திரன் karma அவங்களுக்கு வரும். சந்திரன்னா உணவு, அந்த karma எப்படி வேலை செய்யணும்னா அங்கே வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அந்த வீட்டில் வருவாங்க. ஸோ வந்து விளக்கேற்ற வேண்டிய ஒரே எண்ணெய் எள்ளெண்ணெய். அதை ரெண்டாவது வந்துட்டு அது தீபம் வந்துட்டு அந்த அகல் விளக்கு அப்படின்ற விஷயம் தான். இதில் வந்து இந்த பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங் ஆயில், கலப்பு எண்ணெய் இப்படியெல்லாம் வந்துட்டு அஞ்சு எண்ணெயை ஒன்றா சேர்த்து, அதாவது இப்போ ஒரு தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மார்க்கெட்டிங்காக அவங்க வந்து விளம்பரப்படுத்திட்டாங்க.
தீப எண்ணெய்
இந்த தீப எண்ணெயில் விளக்கேற்றினா சுபிக்ஷமாக இருக்குன்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வீட்டுக்கு வீட்டுக்கு கஷ்டமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த எண்ணெய்களை வந்து மிக்ஸ் பண்ணுறது தான்.
நெய்யில ஏத்துறது சார்.
நெய் சுத்தமான நெய்யாக இருக்க வேண்டும். அது மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னா நெய்யில் வந்து விளக்கேற்றலாம். அதுலேயும் வந்து எதுவும் கலப்படம் செய்யக்கூடாது. இந்த அஞ்சு எண்ணெயை வந்துட்டு ஒரே ஒரு தெய்வத்துக்கு தான் ஏற்றுவாங்க. கலந்து வச்சு ஏற்றுறது ஒரு தெய்வம், கலக்காமல் தனித்தனியாக ஏற்றுறது ஒரு தெய்வம். ரெண்டு கடவுள். தெய்வம் என்பது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், கடவுள் வேற, மனித தெய்வம் வேற. அந்த கடவுள்னு பார்க்கும்போது காளிகாம்பாள், இது வந்து மிக கடுமையான ஒரு விரத முறை. இது வந்து மேக்ஸிமம் பேரெல்லாம் யாராலையும் முடியாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், அஞ்சு எண்ணெயை வந்துட்டு ஒன்றா கலந்து விளக்கேற்றிட்டு ஒரு ரூமுக்குள்ளே ஒரே ஒரு படம், காளிகாம்பாள் படம் இருக்கணும். அங்கே இவர் வந்துட்டு மூன்று நாட்களுக்கு வீட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது. தண்ணி உணவு எதுவுமே இல்லாமல் அந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கிட்டு அவர் என்ன வேண்டாரோ அது கிடைக்கும். இப்போ அது அது கடுமையான ஒரு முறை, யாராலையும் முடியாது.
அந்த அஞ்சு என்ன என்ன அதையும் சொல்லிடுங்க சார்.
வேப்பெண்ணெயை தவிர எள்ளெண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த அஞ்சு எண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணி ஏற்றலாம். இதுக்கு இது வந்து இதுக்கு மட்டும்தான், காளிகாம்பாளுக்கு மட்டும்தான். இன்னொரு விஷயம், இந்த குலதெய்வம் வந்து கண்டுபிடிக்காது. நான் வந்து குலதெய்வம் பற்றி நான் பேசும்போது சொல்லியிருக்கணும், சொல்லலை. ஸோ ஓகே, குலதெய்வம் வந்து அந்த எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு சிலர் வந்து திருவண்ணாமலை சிவன் எனக்கு குலதெய்வம்னுவாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி எனக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க, பழனி முருகர் எனக்கு குலதெய்வம்னுவாங்க. இதெல்லாம் வந்து தெய்வம் கிடையாது, கடவுள். இப்போ தான் சொன்னேன், தெய்வம் வேற கடவுள் வேற. மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம், கடவுள் ஆயிட முடியாது. கடவுள்னா ஒரு எட்டு ரூல் உண்டு. இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு வந்து பிறப்பு இறப்பு இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு எட்டு ரூல் உண்டு. அப்போ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், ஆனால் கடவுள் ஆயிட முடியாது. அப்போ குலதெய்வம்ன்றது யாருன்னா நம்மளுடைய இருபத்தி ஒரு தலைமுறைக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த மூதாதையர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். அப்போது குலதெய்வமே, அதாவது குலதெய்வம் வந்து இப்போ நான் வந்து பெருமாளை கும்பிட்டுட்டு இருக்கேன்னா அவங்க தெரியாதவங்க குலதெய்வத்தை எங்கள் தாத்தா வழிபட்டாருன்னு இவர் கும்பிட்டுட்டு இருப்பார். ஆனால் அவங்களுக்கே தெரியல. குலதெய்வம் என்பது மனிதர்களுடைய பெயராக தான் இருக்கும். வே பெண் தெய்வமாக இருந்தால் வேடியம்மா, கன்னியம்மா, பச்சையம்மா, செல்லியம்மா, சாக்கியம்மா, அந்த மாதிரி மனிதர்களோட பேராக இருக்கும். ஆண் தெய்வமாக இருந்தால் வேடியப்பன், கன்னியப்பன், பச்சைப்பன், சாமப்பன், சாக்கப்பன், இந்த மாதிரி வந்து மனிதர்களோட பேராக தான் இருக்கணும். அதை விட்டுட்டு திருப்பதி வெங்கடாஜலபதின்றதோ முருகர் அப்படின்றதோ சிவன் என்பதோ வந்துட்டு இதெல்லாம் வந்து குலதெய்வம் தெரியாமல் வெளிப்படுது. அப்போ குலதெய்வத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னும் போது இந்த அஞ்சு எண்ணெய்கள், இப்போ சொன்ன அதே அஞ்சு எண்ணெய்கள் தான். இது வந்து ஒன்று ஒன்று மிக்ஸ் பண்ணக்கூடாது. தனித்தனியாக ஒரு ஒரு விளக்கில் வச்சு தனித்தனியாக திரி போட்டு தனித்தனியாக அதை விளக்கேற்றி வச்சுட்டு காலபைரவர்கிட்ட மட்டுமே குலதெய்வத்தை கேட்க முடியும். குலதெய்வத்தை வந்து இந்த வழிபடும் முறை குல அதாவது எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சஷ்டியில் போகிறீங்க இல்லை பௌர்ணமி டைமில் போகிறீங்கன்னா கோயிலில் வந்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியாது. எந்த ஒரு கோயிலில் போனாலும் அந்த மூலஸ்தானத்தை பக்கம் மினிமம் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கணும். அந்த ரெண்டு நிமிஷம் கண் சிமிட்டாமல் கடவுளை வந்து பார்த்துட்டே இருக்கணும். இப்போ நான் காலபைரவர் போய் வேண்டிக்கிறேன்னா காலபைரவர் கிட்ட போய் நின்றுட்டு அவர் கண் சிமிட்டாமல் பார்த்துட்டே இருப்பேன். அந்த பார்க்குற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மேலே இருக்கிற அந்த கோயில் வந்து எனக்கு தெரியாது, அங்கே மணி அடிக்கிற சத்தம் கேட்காது, அங்கே யார் குறுக்கால வராங்க, யார் விளக்கு வைக்கிறாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு பஸ்ஸு சவுண்ட் எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையாக நின்றுட்டு இருக்கும்போது அந்த உணர்வு வரும். பூமியில் நான் இருக்கேன், அந்த பூமியில் வந்து கோயில் இருக்கிறது கூட தெரியாது, அங்கே காலபைரவர் இருக்காரு. அந்த உணர்ச்சி வரும்போது மொத்த இதுவுமே வந்து சிலிர்த்து நிற்கும், உடம்பு வந்து சிலிர்த்து நிற்கும். அந்த டைமில் நம்ம வந்து வேண்டிக்கணும், எனக்கு வந்து குலதெய்வம் வந்து தெளிவாக தெரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை காட்டி கொடுப்பவர் காலபைரவர் மட்டுமே. ஸோ அதுக்கு அந்த அஞ்சு எண்ணெய் வந்து பயன்படுத்தலாம் மேம் தனித்தனி.
நிச்சயமா மீண்டும் ஒரு முறை நம்ம அன்பு ரசிக பெருமக்களுக்காக அஞ்சு எண்ணெயோட பேர் ஒரு தடவை சொல்லிடுங்க சார்.
நிச்சயமா எள்ளெண்ணெய், அதாவது சுத்தமான எள்ளெண்ணெய், மரசெக்கில் ஆட்டப்பட்ட சுத்தமான எள்ளெண்ணெய். ரெண்டாவது வந்துட்டு நெய், சுத்தமான நெய். இப்போ அந்த கடையில் கிடைக்கிறதெல்லாம் அந்த நெய் இல்லை, அது ஏதோ டால்டா அந்த மாதிரி சொல்கிறாங்க, சுத்தமான பசுமாட்டு நெய். மூணாவது வந்துட்டு தேங்காய் எண்ணெய், முடிஞ்சால் அதுவும் வந்து மரசெக்கு எண்ணெய் வாங்கிக்கலாம். அடுத்து வந்துட்டு இழுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெயை தவிர. அடுத்து விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய். இந்த அஞ்சு எண்ணெயை தனித்தனியாக பயன்படுத்த வேண்டும்.
ஓகே சார், தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அதாவது குலதெய்வம் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சு வழிபடுற இறைவன்லாம் அவங்கெல்லாம் வந்து கடவுள், தெய்வம் கிடையாது. தெய்வம் அப்படிங்கிறவங்க நம்முடைய மறைந்த மூதாதையர்கள் தான். அவங்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறையும் எங்களுக்காகவே சொன்னீங்க சார். இப்போ எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் நாங்க ஒரு விஷயத்தை வேண்டி நிக்கிறோம், அங்க எங்களுக்கு சக்சஸ் கிடைக்கணும், வரம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நாங்க என்ன பண்ணணும் சார்?
என் அதாவது என்ன மாதிரியான வேண்டுதல், என்ன மாதிரியான கோயில், இப்போ வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயில்.
இப்ப நான் சில பிரச்சனைகள், அன்றாடம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் சொல்றேன், அதற்கு உரித்தான தீர்வும் நீங்க எங்களுக்காக சொல்லுங்க சார். தெய்வம் அண்ட் தீர்வு.
ஓகே, நல்ல
திருமணம்.
திருமணம். திருமணம் அப்படின்னாலே வந்துட்டு இங்கே ஆண்களுக்கு திருமணம் வந்து இஷ்யூ, திருமணம் லேட் ஆகுது, காலதாமதம்னா அப்போ வந்து சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னும் போது பெண் குழந்தைகள், பெண்கள், அண்ணி, அம்மா, பாட்டி, அதாவது பெண்களுக்கு வந்துட்டு நம்ம உதவி செய்யணும். அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று வீட்டில் சப்போர்ட் பண்ணாலும் சரி, அல்லது வேறு பெண்களுடைய திருமணத்துக்கு இப்போ வந்து ஒரு திருமணம் நடக்குது, அந்த திருமணத்தில் போய் மொத பந்தியிலிருந்து கடைசி பந்தி வரைக்கும் இவர் வந்து பரிமாறணுமே. கடைசி பந்தியில் இவர் உட்காந்து சாப்பிட்டோம், மொதல் பந்தியிலிருந்து அதை சாப்பிட்டு தான் வரணும், திருமணத்தில் சாப்பிடணும். ரெண்டாவது இப்போ அந்த காலகட்டத்திலலாம் சொல்லுவாங்க, நீ எங்கே எந்த ஒரு விசேஷத்துக்கும் போகிறதில்ல, அப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம் ஆகணும்? என்ன காரணம்னா அந்த திருமண பந்தியில் போய் இவர் இவர் கையால் பரிமாறினாங்கன்னா இவருக்கு திருமணம் கூடி வரும் சீக்கிரமாக. அதனால் வந்து கோயிலில் போய் விளக்கேற்றி வேண்டிக்கிட்டு எனக்கு திருமணம் நடக்குன்றதில்ல, திருமண விழாவில் போய் இவர் பங்கேற்றுக்கணும். அந்த இடத்துல இவரால் என்ன முய முடியுமோ அதை செய்யணும். ப்ளஸ் வந்து பெண்களுக்கு உதவி செய்யணும், பெண்களுக்கு இடையூறாக உபத்திரவமாக இருக்கக்கூடாது.
ஓகே
பெண்கள் வந்து மகாலட்சுமி, அப்போ தான் நம்ம வீட்டுக்கு ஒரு பெண் வந்து ஒரு மகாலட்சுமியாக வருவாங்க.
ஓகே இதே பெண்கள் சைட்னாக்க?
பெண்கள் அப்படின்னும் போது முருகர் சம்பந்தப்பட்டது. அப்போ அதாவது பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் என்றால் கணவர். அப்போ அந்த சகோதரத்தோட வந்து அந்த ஒரு குடும்பத்தில் வந்து பெண்ணுக்கு திருமணம் ஆகலைன்னா அவங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா சகோதரத்து மேலே கேஸ் போட்டிருப்பாங்க, இல்லை ஒரு நிலத்தை வந்து அபகரிச்சிருப்பாங்க, இல்லாட்டி ஒரு கோயில் மானியம்னு சொல்லப்படுற இடம், ஒரு புறம்போக்கு இடத்துல இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எப்பவுமே வந்து கோயில் மானியம் புறம்போக்கத்தில் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க வந்து வளர்ச்சி அடைய மாட்டாங்க. அந்த மண் சார்ந்தது பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் என்றால் கணவர். நார்மலாகவே செவ்வாய்னா மண், பூமிக்காரகன்னு பேர். அப்போ பூமி சார்ந்த துரோகங்கள் செய்யும்போது அவங்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்துது. அப்போ வந்துட்டு திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லது. பெண்களுக்கு வந்துட்டு ஒன்றே ஒன்று திருச்செந்தூர் போயிட்டு வர்றது சிறப்பு மேம்.
அற்புதம் சார். இன்னும் நிறைய கேள்விகள் தோணுது சார். திருமணம் ஆன பிறகு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு, குழந்தை பேரு, மனம், பணம், நல்ல வேலை, அரசு வேலை, ஆரோக்கியம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் தோணுது. அடுத்த எபிசோட்ல நீங்க இதற்கான விடைகள் எல்லாமே எங்களுக்காகவே கொடுக்கணும் சார். மிக்க நன்றி.
நன்றி மேம், வணக்கம், வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் கொடுத்தாரு இல்ல? கேட்க கேட்க இன்னும் பத்தாது, இன்னும் நிறைய கேட்கணும்னு தோணுது இல்லையா? அடுத்த வீடியோல நாம சாரை மீட் பண்ணலாம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.